அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் எஜே ஹாட்டிக்கு வரவேற்கின்றேன். ஒரே நாளில் அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய பிரச்சனையை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுவோம். அதில் குறிப்பாக சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்க்குற நிறைய பேர் வந்து சர்க்கரை வியாதியே இல்லை, ஆனால் ஒரு நாளைக்கு more than twenty times urine போகிற கண்டிஷன்ஸ் எல்லாம் பேஷண்ட் பார்க்குறோம். ஸோ இதுக்கு என்ன பொதுவான காரணங்கள்? இதுக்கு ஒரு சிம்பிள் ரெமெடி, ஒரு இயற்கை மருத்துவ முறை, வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு முறை. இது நீர்க்கட்டு உண்டு பண்ணும், சிறுநீர் போக்கை குறைக்கக்கூடிய ஒரு அருமையான மருத்துவ முறை. வீட்டில் செய்கிறதோடு சேர்ந்து வேறு என்னெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத பற்றிலாம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு நாளைக்கு எத்தனை முறை நம்ம மேக்ஸிமம் யூரின் போகலாம் அப்படின்னா ஆறு முதல் எட்டு முறை. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் சொல்கிறேன். காலையில் எந்திரிச்சு முதல் முறை சிறுநீர் கழிக்கிறது வந்து அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு முதல் முறை சிறுநீர் கழிக்கிற வரைக்கும் நீங்கள் கவுண்ட் பண்ணால் கூட ஆறு முதல் எட்டு முறை தான் நம்ம யூரின் போயிருக்கணும். இந்த ஆறு முதல் எட்டு முறை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட வெப்பநிலைக்கு தகுந்த மாதிரி இது குறையும். வெப்பநிலைனா நம்ம ரொம்ப குளிர்காலம் மழை காலத்தில் இருக்கிறோம், நாள் முழுக்க குளிர்ச்சியாகவே இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோடை காலமாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாட்டர் இன்டேக்கை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். அதாவது கோடை காலம் அப்படின்னா நிறைய தண்ணி குடிக்கிறோம், ரொம்ப குளிர்காலம் மழைக்காலமாகவே இருக்குது, தண்ணி தாக எடுக்கலாம், கம்மியான இன்டேக் எடுத்துக்கிறோம். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி பாடி அட்ஜஸ்ட் ஆகிக்குது. நம்ம குடிக்கிற நீர் குடிக்கிறதும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இதுக்கு தகுந்த மாதிரி six to eight times per day urine போகிறது அப்சல்யூட்லி நார்மல். இதை காட்டிலும் இதை இதுக்கு த மாறாக ஒரு நாளைக்கு பதினஞ்சு டைம், இருபது டைம், அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா யூரின், அதாவது தண்ணி குடிச்சு அடுத்து ஆஃப் அன் ஹவரில் யூரின் போகிறது, நைட்டில் வந்து அஞ்சாறு டைம் யூரின் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு பேர் பாலி யூரியா. இந்த பாலி யூரியா அப்படிங்கிறது பொதுவாக எங்கே நம்ம பார்ப்போம்னா சர்க்கரை வியாதியில் பார்ப்போம். சர்க்கரையின் அளவு உணவுக்கு பின் நூற்றி ஐம்பதை தாண்டுது அப்படின்னாலே பாலி யூரியா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி யூரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சர்க்கரையினால் பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அதை கம்மி பண்ணுறதுக்கு சர்க்கரையின் அளவை கம்மி பண்ணக்கூடிய மருந்துகள் நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி உணவு முறை மாற்றங்கள் பண்ணிக்கிறோம். ஆனால் சர்க்கரை வியாதியே இல்லை, போய் செக் பண்ணால் சர்க்கரை எல்லாம் இல்லைன்னு தான் வருது, ஆனாலும் இந்த யூரினேஷன் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற கண்டிஷன்ஸ் பார்க்குறோம். அது யூரினில் கல் இருந்தால் அந்த மாதிரி அடிக்கடி யூரின் போகலாம். யூரினரி இன்ஃபெக்ஷன் இருந்தால் அப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது ஒரு மிடில் ஏஜுக்கு அப்புறம், ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறம் அந்த யூரினரி பிளாடர் ரொம்ப திக்காக இருக்கும். இந்த பிளாடர் திக்னஸ்னால வேகமாக மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி யூரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் யூரின் தேங்கினாலும் உடனே வெளியேற்றுற இந்த ஹைப்பர் ஆக்டிவ் பிளாடர், இந்த ஹைப்பர் ஆக்டிவ் பிளாடர்னா அது ஒரு விதமான நியூரோஜெனிக் கண்டிஷன், அதுலேயும் அடிக்கடி யூரின் போகிற வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எல்லாவற்றுக்கும் சேர்ந்து ஒரு ரெண்டு பாயிண்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த காரணத்தினாலும் உங்களுக்கு யூரின் போக்கு அதிகமாக இருந்தாலும் இந்த ரெண்டு பாயிண்ட் ஃபாலோ பண்ணணும். நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எந்த நோய் இருக்கோ அந்த நோயை முதல் கட்டுப்படுத்தணும். சர்க்கரை வியாதி இருக்குன்னா சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். இதை இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னா, number one, intake of water. நீங்கள் என்ன தண்ணி குடிக்கிறீங்களோ இதை ப்ராப்பராக அளந்து உங்கள் தேவைக்கு தக்க குடிக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் குடிக்கணும், ஆறு லிட்டர் குடிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு தாகம் எடுத்தாலும் தாகம் எடுக்காட்டி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கிற ஆட்கள் நம்ம பார்க்குறோம்.
இந்த வாட்டர் இன்டேக் அப்படிங்கிறது வெறும் தண்ணி குடிக்கிறது மட்டும் கால்குலேட் பண்ணுறதில்ல. தண்ணி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற நீர்த்தன்மை, சோறு வெறும் சோறாக நம்ம சாப்பிட்றோம்னா கூட அந்த சோறுலேயே நீர்த்தன்மை இருக்குது. சாம்பார், ரசம், மோர், தயிர், நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் அந்த சாப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மையை சேர்ந்து தான் வாட்டர் இன்டேக் கால்குலேட் பண்ணுறோம். பழங்கள் எடுக்கலாம், ஜூஸ் எடுக்கலாம், மோர் குடிக்கிற என்ன குடித்தாலும் அதுலேயும் நீர்த்தன்மை இருக்கு இல்லையா? இப்போ அதையும் சேர்த்து தான் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். அப்போது அடிக்கடி தேவையில்லாமல் தண்ணி குடிக்கிறதை நிறுத்தணும். தாகம் எடுக்குது அப்படின்னா தவறாமல் தண்ணி குடிச்சிக்கணும். ஒரே நேரத்தில் நிறைய தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணணும். தாகத்துக்கு ஏற்ப தண்ணி குடிச்சிட்டு மீண்டும் அடுத்த தாகத்தின் போது தான் தண்ணி குடிக்கணும். இந்த மாதிரி வாட்டர் இன்டேக் வந்து ப்ராப்பராக உடலின் தேவை அறிஞ்சு நம்ம குடிச்சிட்டு வரணுமே தவிர ஃபிக்ஸ்டாக ஒரு நபர்னா இவ்வளோ லிட்டர் குடிச்சே ஆகணும் அப்படின்னு குடிக்கிறத தவிர்க்கணும். எனவே இந்த அடிக்கடி சிறுநீர் போக்கை குறைக்கக்கூடிய ஒரு மருத்துவ முறை வீட்டிலே நீங்கள் செய்கிறது என்ன அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை கீரை எடுத்து தண்ணியில் நல்லா அலசிட்டு லேசாக உப்பு மஞ்சள் மட்டும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வடிகட்டி வச்சுக்கோங்க. தண்ணி அதுலேயே அப்சர்வ் ஆகிற அளவுக்கு கம்மியாக தண்ணி வச்சு வேக வச்சு தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. இதோடு கூட எள்ளு புண்ணாக்கு. இந்த எள்ளு புண்ணாக்குன்னு என்னென்னா, எள்ளு ஆட்டும் பொழுது, எண்ணெய் ஆட்டும் பொழுது கிடைக்கக்கூடிய உபரி தான் எள்ளு புண்ணாக்கு. இது வந்து செக்குகளில் கிடைக்கும், எண்ணெய் ஆட்டுற செக்குகளில் தான் கிடைக்கும். அங்கே எள்ளு புண்ணாக்குன்னு தனியாக வாங்கிட்டு வந்து அதை ஒரு பாட்டிலில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை பொடியாக பொடிச்சு வச்சுட்டு வேக வச்ச இந்த முருங்கைக்கீரை தனியாக எடுத்துட்டு இந்த எள்ளு புண்ணாக்கு லேசாக வானலில் போட்டு சூடு பண்ணுங்க, கொஞ்சம் எண்ணெயாக மாறும். இந்த எள்ளு புண்ணாக்கோடு கூட சூட சூடு ஆனதும் இந்த வேக வச்ச முருங்கைக்கீரை அதில் போட்டு அப்படியே பெரட்டிட்டிங்கன்னா அது ஒரு முருங்கைக்கீரை பொரியல் மாதிரி இருக்கும், முருங்கைக்கீரை கறி மாதிரி இருக்கும். இதை தினமும் ஒரு வேளை, எந்த வேலை வேணாலும் எடுத்து, காலையோ நைட்டோ ஏதாவது ஒரு வேளைக்கு இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கணும். அதை சமைச்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வர அளவுக்கு எடுத்துக்கணும். இதை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நீர்க்கட்டு உண்டாகும். இந்த நீர்க்கட்டு அப்படின்னா அதாவது நியூரோஜெனிக் பிளாடர் அப்படிங்கிற அடிக்கடி பிளாடர் துடிக்கிறதுனால வரக்கூடிய சிறுநீர் போக்கா இருந்தாலும் கட்டுப்படும், அல்லது உங்களுக்கு டயபெட்டிஸ் இருந்தாலும் அதில் கட்டுப்படும். இது அதிக நாட்கள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு மாதம் தொடர்ச்சியாக எடுக்கலாம். ஒரு மாதம் தொடர்ச்சியாக எடுக்கலாம். உங்களோட நீர்க்கட்டு நல்லா உங்களுக்கு நீங்கள் அந்த கோல் அச்சீவ் பண்ணுறீங்க. ஒரு நாளைக்கு அந்த பத்து டைமுக்கு குறைவாக யூரின் போகிற அளவுக்கு வந்துடுது, நைட்டில் எந்திரிக்க எந்திரிக்கிறது இல்லை யூரினுக்கு அப்படின்னா அப்போ நீங்கள் இதை நிறுத்திடலாம். இது வந்து ஒரு அருமையான நீர்க்கட்டு சிகிச்சை. நீர்க்கட்டுனா எப்படி நீர் பெருக்கிறதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமோ, எப்படி சில உணவுகள் இப்போ பீன்ஸ் சாப்பிட்டா நல்லா யூரின் போகும், முள்ளங்கி சாப்பிட்டா யூரின் போகும், வாழைத்தண்டு சாறு குடித்தா யூரின் போகும், இதெல்லாம் டயூரிட்டிக் எஃபெக்ட். ஆனால் இந்த முருங்கை எள்ளு பிண்ணாக்கு இந்த சமையலில் நீங்கள் சாப்பிடும் பொழுது பிளாடர் கண்ட்ரோல் கிடைக்கும், பிளாடர் ரொம்ப அடிக்கடி துடிக்கிறது கம்மியாகும், தேவையற்ற சிறுநீர் ஊறல் வந்து கம்மியாகுது. இது வந்து நம்ம மருந்து கிடையாது, உணவாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதோடு கூட இன்னொன்று ஃபாலோ பண்ணோம் என்ன அப்படின்னா, மாலை நேரம் ஆக நாலு மணி அஞ்சு மணி ஆறு மணி அப்படி ஈவினிங் ஆக ஆக இன்டேக்கை கம்மி பண்ணிக்கிட்டே வரணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தண்ணி வந்து ஒரு டைம் யூரின் போயிட்டு வந்தால் வந்த உடனே ஒரு சொம்பு தண்ணி குடிக்கிறது. அப்போ ஆப்வியஸாக நம்ம வந்து வீட்டில் உட்காந்து தான் வேலை செய்கிறோம் அப்படின்னா வாட்டர் எவாப்ரேஷன் இருக்காது, பயன்பாடு இருக்காது, டீஹைட்ரேட் ஆகாது. அப்போ என்ன ஆகுன்னா உங்களுக்கு அது யூரினாக தான் வெளியே வரும். அது ரொம்ப கிட்னிக்கு அதிகமான வேலை தான் அது. அதனால் சூரிய அஸ்தமனம் ஆக ஆக இன்டேக் ஆஃப் வாட்டர் கம்மி பண்ணிக்கிட்டே வாங்க. தாகம் எடுக்க சார்னா ஜஸ்ட் ஒரு சிப் குடிச்சுக்கோங்க. நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு முழுங்கு மட்டும் குடிங்க. யூரின் நைட்டு எந்திரிச்சு போயிட்டு வந்தோடனே திரும்ப ஒரு கடகடகன்னு நிறைய தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த அடிக்கடி யூரின் போகிறத நல்லா கட்டுப்படுத்த முடியும். கிட்னியோட ஹெல்த்தை ரொம்ப பாதுகாக்க முடியும். எனவே இந்த முருங்கைக்கீரை எள்ளு புண்ணாக்கு ஹோம் ரெமடியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சம்மந்தமாக உங்கள் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.